அந்த அம்மா காலில் தாண்டா உளுந்து உளுந்து கும்பிட்டீங்க. அந்த அம்மாவை தான் அந்த நாதாரி வந்து என்ன பண்ண அந்த தற்கொலை Seeman
நேற்று திராவிடர் இயக்க தமிழர் பேரவை சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய நிர்வாகி உமா சீமானை கடுமையாக தாக்கி பேசியிருப்பது நாம் தமிழர் கட்சியினரிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பொங்குறோம், ஐயோ ஜெயலலிதாவை இப்படி பேசிட்டானேன்னு சொல்லிட்டு. ஆனா அதிமுக காரங்க ஒருத்தனுக்கும் ஒரு சொரணையும் வரல, ஒரு சொரணையும் வரல. அவங்க சித்தப்பாவா பெரியப்பாவா, அவர் இது ஒரு சித்தப்பா ஒரு பெரியப்பா, அதிமுக நிறைய அப்பாக்கள் இருக்காங்க சீமானுக்கு. அவங்களுக்கும் தெரியல. ஏன்னா அவங்க புரட்சி தாயின்றாங்க, எங்களுடைய புரட்சி தலைவி உங்களுடைய அம்மா, உங்களை பெத்த அம்மாவை விட அந்த அம்மாவை தான் நீங்க எல்லாம் வந்து போற்றி புகழ்ந்தீங்க. உங்க அம்மா காலில் எல்லாம் விழுந்திருப்பீங்களோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த அம்மா காலில் தாண்டா உளுந்து உளுந்து கும்பிட்டீங்க. அந்த அம்மாவை தான் அந்த நாதாரி வந்து என்ன பண்ண அந்த தற்கொலை Seeman இவ்வளவு கேவலமா பேசினா. ஆனா அதை பத்தி உங்களுக்கு எல்லாம் எந்த கவலையும் கிடையாது. கூப்பிட்டு வச்சு கொஞ்சுவீங்க. இதுல ஃபண்டிங் வேறையாம். எடப்பாடி என்ன பண்றாராம், சீமானுக்கு ஃபண்டிங் வேற பண்றாராம். எங்கெங்க இருந்தெல்லாம் ஃபண்டிங் வருது சம்மந்தமே யோசிச்சு பாருங்களேன். RSS காரன் கொடுக்குறான், அதிமுக காரனும் கொடுக்குறான். அது என்னது? அப்ப மொத்தத்துல வந்து நம்ம ஆசான் பேராசான் மணியரசன் சொன்ன கருவாட்டு சாம்பார்ன்றது ஒரு வேளை Seeman தானே என்னவோ தெரியல. இங்கேயும் காசு வாங்கிக்கிறான், அங்கேயும் காசு வாங்கிக்கிறான். இப்ப யாருக்கு ஆதரவா பேசுறா? பத்தாம் பதுவா திமுகவை திட்டு, அவ்வளவுதான். இதை தவிர அங்க வேற எதுவுமே கிடையாது. அவனுக்கு நல்லாவே தெரியுது. நேற்றைக்கு இங்க நடந்த புத்தக கண்காட்சியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில ஒரு மேடையில அவனுக்கு எவ்வளவு கொழுப்பு தெனாவ.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.